ஒரு நேரத்துல அரெஸ்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் கேஸ் நடக்குது, அதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னு தெரியறது இல்ல. தொடர்ச்சியாக கடந்த நான்கரை நான்கரை வருட காலமாக தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நூற்றி முப்பத்தைந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் நூற்றி பதினோரு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை என்பது இன்று பெண்கள் எல்லாம் கையில Pepper Spray வச்சுக்கணும், இல்லைன்னா யாராவது துணை இருந்தாதான் போக முடியும், இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு ஆறு மணிக்குள்ள வரணுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை உருவாக்குகிறது. நிறைய இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனுதாபிகள் அவங்களோட கட்சிக்காரங்க கேக்குறாங்க, பதினோரு மணிக்கு எதுக்கு அந்த பொண்ணு ஆண் நண்பரோட பேசணும்னு கேக்குறாங்க. பதினோரு மணிக்கு பேசினாலோ இல்ல பத்து மணிக்கு பேசினாலோ இல்ல அதிகாலையில பேசினாலோ அப்ப அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லையா? எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துவது அரசாங்கத்தினுடைய கடமை. அதனால அவங்க டிரெஸ் சரியில்லை, அவங்க நடத்த சரியில்லை, இதுவல்ல பதில். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில அதிகாரத்தில் இருப்பவங்க தான் அவங்களுக்கு பின்னணியில் இருக்காங்க.